ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் பத்தொம்போது புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு இன்ப துன்பங்கள் மனக்கற்பனையே. மனம் போல் மாங்கல்யம் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். நாம் நல்ல எண்ணங்கள் எண்ணினால் நல்லது நடக்கும், தீய எண்ணங்களை நினைத்தால் தீயது நடக்கும். நமக்கு நடக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் நாமே பொறுப்பு. அடுத்தவரை குறைகூறுவது முறையாகாது. இதன் பொருட்டே தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற சொல்லாடல். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம் என்று பேசுகிறது அகத்தியர் ஞானம். சரி, மனம் என்றால் என்ன? எண்ணங்களே மனம் யாவினும் நான் எனும் எண்ணமே மூலமாம் உந்தீபர நானாம் மனம் என்னல் உந்தீபர. இது பகவானுடைய உபதேச உந்தியார் பாடல். எண்ணக்கூட்டங்களே மனம் எனப்படும். அவற்றுள் நான் எனும் எண்ணமே வேர் போன்ற மூல எண்ணமாகும். அதை பற்றி கொண்டே பிற எண்ணங்கள் எழுகின்றன. எனவே நான் என்ற மூல எண்ணமே மனம் எனப்படும். நான் நான் என்று எண்ணங்கள் அற்று சச்சிதானந்த சொரூபமாக ஆத்மா இதயத்தில் சதா பிரகாசிக்கிறது. இதுவே நம் இயல்பு. ஆத்மாவிலிருந்து நான் என்னும் அகந்த எண்ணம் தோன்றி உலகை தோற்றுவிக்கிறது. பழக்க தோஷத்தால், வாசனா பலத்தால் சுகம் உலகத்தில் இருப்பதாக கருதி மனம் எண்ணக்கூட்டத்தில் சிக்கி கஷ்டப்படுகிறது. எண்ணங்களில் நல்ல எண்ணமா தீய எண்ணமா என்பதல்ல பிரச்சனை. எண்ண எழுச்சியே துக்க காரணி. எண்ணங்கள் அற்ற நிலையே சுகம். வெளியில் நடக்கும் நிகழ்வுகளாலே இன்ப துன்பங்கள் உண்டாவதில்லை. மனம் அவற்றை எவ்வாறு கையாளுகிறது என்பதை பொறுத்தே இன்ப துன்பம் அனுபவமாகும். இரண்டு பையன்கள் படித்துவிட்டு வேலை நிமித்தமாக காசிக்கு சென்றார்கள். அதில் ஒரு பையன் இறந்து விட்டான். மற்றொரு பையன் நன்றாக வேலை பார்த்து சுகமாக இருந்தான். காசிக்கு யாத்திரை சென்று திரும்பிய பெரிய பெரியவர் ஒருவர் அந்த பையன்களுடைய பெற்றோர்களிடம் பையன்களின் பெயரை மாற்றி சொல்லிவிட்டார். அதனால் இறந்த பையனுடைய பெற்றோர் தங்கள் பையன் சுகமாக இருப்பதாக எண்ணி சந்தோஷப்பட்டு அவனுக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்தனர். உயிரோடு இருக்கின்ற பையனின் பெற்றோர் அவன் இறந்து விட்டதாக எண்ணி துக்கப்பட்டனர். மனம் விஷயங்களை பற்றி கொள்ளாமல் பார்த்து கொண்டால் சாந்தியுடன் இருக்கலாம்.
ஒரு சின்ன பாட்டி கதை. ஒரு ஊரில் பாட்டி ஒருவள் இருந்தாள். அவள் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பாள். அதனால் ஊரில் அவளுக்கு அழுமூஞ்சி பாட்டி என்றே பட்டப்பெயர். அந்த பாட்டிக்கு இரண்டு மகள்கள். ஒரு மகளை ஒரு காலணி வியாபாரிக்கும் இரண்டாம் அவளை ஒரு குடை வியாபாரிக்கும் கட்டி கொடுத்து விட்டாள். ஆனாலும் சந்தோஷப்படாமல் அழுது கொண்டே இருப்பாள் பாட்டி. பாட்டி மழைக்காலம் வந்தால் ஐயோ மழையில் செருப்பு வியாபாரம் நட நடக்காதே என்று செருப்பு வியாபாரிக்கு கட்டி கொடுத்த மகள் எப்படி கஷ்டப்படுகிறாளோ என்று நினைத்து அதை நினைத்து அழுவாள். வெயில் காலம் வந்தால் ஐயோ குடை வியாபாரம் படுத்து விடுமே, அந்த மகள் எப்படி கஷ்டப்படுவாளோ என்று அவளை நினைத்து அழுவாள். ஆக வருஷம் பூரா அழுது அந்த பட்டப்பெயருக்கு தன்னை தகுதியாக்கி கொண்டாள் பாட்டி. அந்த ஊருக்கு வந்த ஒரு ஞானி இதை கேள்விப்பட்டு பாட்டியை பார்க்க போனார். ஏன் பாட்டி எப்பொழுதும் அழுகிறீர்கள், என்ன காரணம் என்று கேட்டார். பாட்டி சொன்னால், மழை காலத்தில் செருப்பு வியாபாரிக்கு கட்டி கொடுத்த மகள் கஷ்டப்படுவாள், வெயில் காலத்தில் குடை வியாபாரிக்கு கட்டி கொடுத்த மகள் கஷ்டப்படுவாள். இதை நினைத்தால் எனக்கு துக்கம் தொண்டையை அடைக்கிறது சாமி, அதுதான் அழுகிறேன் என்று பாட்டி அழுது முடித்தாள். இதற்காகவா பாட்டி அழுகிறீர்கள்? நீங்கள் மழைக்காலத்தில் குடை வியாபாரம் நன்றாக எடுக்கும், நன்றாக நடக்கும், குடை வியாபாரிக்கு கட்டி கொடுத்தவள் சந்தோஷமாக இருப்பாள் என்று நினையுங்கள். அதுபோல வெயில் காலத்தில் செருப்பு வியாபாரம் நன்றாக நடக்கும், அந்த மகள் சந்தோஷமாக இருப்பாள் தானே. இப்படி மாற்றி நினைத்து இரண்டு மகள்களும் கணவனோடு சந்தோஷமாக உள்ளார்கள் என்று நினைத்து இனிமேல் அழாமல் ஹாப்பியாக இருங்க பாட்டி என்று சொல்லி ஞானி விடைபெற்றார். வாழ்க்கை இன்ப துன்பங்களின் கலவை. இரண்டையும் பற்றி கொள்ளாமல் பற்றற்ற இறைவனின் திருவடிகளை பற்றி கொண்டு பற்று அறுத்து கடந்து செல்ல வேண்டும். இதோ குறள்: பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.